இப்போது rule seven A, income from growing and manufacturing of rubber. Okay, இப்போ அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். சரியா? என்ன சொல்லியிருக்காங்க? Mister C manufactures latex from rubber plants grown by him in India. இந்தியாவில் ஒரு பர்சன் என்ன பண்ணுறாங்கன்னா, மிஸ்டர் சிங்கிறவர் வந்து rubber பிளான்ட்டு வச்சு அக்ரிகல்ச்சர் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அதுலேருந்து latex வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க சொன்னோம் இல்லையா? ஓகே, ஸோ இப்போ அது என்ன சொல்கிறாங்க, அதை கொண்டு போய் சேல் பண்ணுறாங்க. ஓகே, ஆனால் அதை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதை கொண்டு போய் சேல் பண்ணுறாங்க. அப்போது சேல் பண்ணும்போது எவ்வளோ வருது? தேர்ட்டி லேக்ஸ் அவங்களுக்கு வந்து வருது. ஓகேவா? அதுக்கான காஸ்ட் வந்து எவ்வளோ? காஸ்ட் வந்து டோட்டல் டென் லேக்ஸ் வந்து அதுக்கு வந்து இன்கர் பண்ணியிருக்காங்க. அதாவது அதை வளர்க்குறதுக்கு லைக் cost of cultivation சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் cost of growing rubber. Okay, இப்போது அதுக்கான மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்காக, லேட்டக்ஸாக மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க? ஒரு எயிட் லேக்ஸ். ஓகே, ஸோ டோட்டலாக அவங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து இன்கம் வந்திருக்கு அப்படின்னு அவங்க வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இப்போது Business income, அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து எவ்வளோ வந்திருக்கும் மிஸ்டர் சி அவங்களுக்கு அது வந்து பார்க்கணும். ஸோ என்ன சேல் பண்ணுறாங்க? அவங்க வந்து latex சேல் பண்ணுறாங்க. Profit from sale of latex அப்படின்னு எழுதிக்கணும். ஸோ டோட்டல் சேல் வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ? டோட்டல் சேல் வந்து தேர்ட்டி லேக்ஸ். இப்போ நம்ம ரூல் செவனுக்கு பார்த்தோம் இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து டோட்டலாக வந்து அந்த சுகர் சேல் பண்ணும்போது டோட்டல் ப்ராஃபிட் வந்து எவ்வளவோ அதை நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து நீங்கள் வந்து செக்ரேட் பண்ணணும், பைஃபர்கேட் பண்ணணும். பிஸ்னஸ்க்கு வந்து எவ்வளோ, அக்ரிகல்ச்சருக்கு வந்து எவ்வளோ. அதே தான் இங்கேயும் பார்க்குறோம். பட் இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, டேரெக்டாக வந்து ரூல் சொல்லிட்டாங்க. நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்லேருந்து நீங்கள் இந்த ப்ராடக்ட்டு இல்லை இந்த ட்ரீயோட இதுலேருந்து எடுத்து நீங்கள் என்ன வந்து பிஸ்னஸ்க்காகவோ எதை ச இது பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து Business income வந்து இவ்வளோ, அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து இவ்வளோ அப்படின்னு நீங்கள் வந்து செக்ரேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக பர்சன்டேஜ் சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ நோ கன்ஃபியூஷன், டேரெக்டாக நீங்கள் வந்து பர்சன்டேஜ் வைஸ் வந்து பண்ணலாம். அதுக்கு மொத்தம் செலவு எவ்வளோ, மொத்தம் உங்களுக்கு சேல் பண்ணது வந்து எவ்வளோ, அதை மட்டும் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ப்ராஃபிட் வந்துடும். அந்த ப்ராஃபிட்டை வந்து பர்சன்டேஜில் செக்ரிகேட் பண்ணணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. So profit from sale of latex அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்க? Sales minus cost of cultivation, okay, minus manufacturing expenses.
ஸோ டோட்டல் சேல் வந்து எவ்வளோ? தேர்ட்டி லேக்ஸ். ஓகேவா? ஓகே. அதுலேருந்து cost of cultivation, நான் வந்து rubber ட்ரீ வந்து வளர்க்குறதுக்கு நான் எவ்வளோ காஸ்ட் செலவு பண்ணேன்? டென் லேக்ஸ். ஓகே. அது அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்ஸ் வந்து எவ்வளோ? எயிட் லேக்ஸ். அந்த இதையும் மைனஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வர்றது வந்து ப்ராஃபிட் வந்து டோட்டல் டுவெல் லேக்ஸ்.
இப்போது இந்த டோட்டல் டுவெல் லேக்ஸ் வந்திருக்குல்ல, இந்த டோட்டல் டுவெல் லேக்ஸை வந்து பிஸ்னஸ்க்கும் அக்ரிகல்ச்சருக்கும் நம்ம வந்து செக்ரிகேட் பண்ணணும். ரூல் செவன் ஏல கொடுத்துருக்குற பர்சன்டேஜ் வைஸ் தான். ஓகேவா? நம்ம வந்து நம்மளாக வந்து பர்சன்டேஜ் வந்து போடுற இல்லை. ஓகே, அது வந்து இப்போ பார்க்கலாம்.
அந்த டோட்டல் டுவெல் லேக்ஸ் இப்போ வந்து Business Income வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணுன்னா, டோட்டல் டுவெல் லேக்ஸ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நான் கால்குலேட் பண்ணேன்னா எனக்கு ஃபோர் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் என்னோடது வந்து Business Income. ஓகேவா? அப்புறம் அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து எவ்வளோ? அதே டுவெல் லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணேன்னா எனக்கு வந்துடும் seven lakh eighty thousand rupees. ஓகேவா? இந்த அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து எப்போவுமே எக்ஸம்ட் ஆகிடும். ஓகேவா? அதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டல் வந்து டுவெல் லேக்ஸ், அதை வந்து இப்படி செக்ரேட் பண்ணணும். ஓகே.
ஸோ டைரெக்டாக சேல்லேருந்து காஸ்ட்டையும் மேனுஃபேக்சர் எக்ஸ்பென்ஸை மைனஸ் பண்ணால் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடும். அந்த ப்ராஃபிட்டை வந்து பிஸ்னஸ்க்கும் அக்ரிகல்ச்சர் இன்கம்க்கும் பர்சன்டேஜ் வைஸ் செக்ரேட் பண்ணும். பிஸ்னஸாக இருந்துச்சுன்னா தேர்ட்டி ஃபைவ் அண்ட் அக்ரிகல்ச்சராக இருந்துச்சுன்னா சிக்ஸ்டி ஃபைவ். ஓகேவா? இவ்வளோ தான். Thank you.